வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 7ஆம் நாள் 21/06/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால் பௌர்ணமி விரதம். இந்த பௌர்ணமி விரதம்னா என்ன? வெள்ளிக்கிழமையில் பௌர்ணமி வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு என்ன பண்ணணும்னாக்கா, சாட்சாத் லலிதா பரமேஸ்வரியானவள் ஆதிபராசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி அப்படின்னுட்டு 3 ரூபத்தில் அவள் வந்து நம்மளெல்லாம் பரிபாலனம் பண்ணிட்டு வந்துட்டுருக்கா. அப்படி இருக்கக்கூடிய அந்த லலிதா பரமேஸ்வரியானவள் எந்தெந்த ஊரில் இருக்கா அப்படின்னா, வடிவுடையம்மன், இடையுடையம்மன், கொடியுடையம்மன் எல்லாமே சென்னையில் தான் இருக்குது. திருவொற்றியூர், திருமுல்லைவாயல் ஆகிய 3 இடங்களில் போய் தரிசனம் பண்ணணும். இந்த 3 இடங்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்னா சாட்சாத் லலிதா பரமேஸ்வரனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் எல்லாருக்கும் கிடைக்கும். இன்றைக்கி பௌர்ணமி பூஜை செய்யணும். பௌர்ணமி பூஜை யாருக்கு ரொம்ப உகந்தது? சாட்சாத் பரமேஸ்வரன், பரமேஸ்வரி லலிதா பரமேஸ்வரிக்கு உகந்தது. அதைவிட மிகவும் உகந்தது சத்யநாராயண பெருமாளுக்கு உகந்த பூஜை. அதனால் எல்லாரும் இன்றைக்கி சாட்சாத் பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கும் சத்யநாராயண சுவாமிக்கும் பூஜை செய்து அவர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று நாங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பௌர்ணமி கிரிவலம். இந்த பௌர்ணமி கிரிவலம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னாக்கா, கார்த்தால 7:41 மேலே கிரிவலம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னால் செய்யக்கூடாது. 7:41 கார்த்தால அதுக்கு மேலே தான் கிரிவலம் செய்யணும். மற்றொன்று என்னவென்றால், இன்றைய காலை முதல் மாலை 6:56 வரை மரணயோகம். ஆகவே நாம் அனைவரும் இன்று காலை முதல் மாலை 6:56 வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஆனால் மாலை 6:56 மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி பிரம்மாண்டமாக செய்யலாம். ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 7ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 21/6/2024. சூரியோதயம் காலை 5:55. அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஜேஷ்ட மாசே, ஆனி மாதம் மிதுன மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது சதுர்தசியாம் சதுர்தசி திதி 4 நாழிகை 25 வினாடி காலை 7:41 வரை. அதன் பிறகு பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இன்றைய சிராத்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. அதாவது நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபட்ச பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசனம் பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் 32 நாழிகை 47 வினாடி, மாலை 6 மணி 56 நிமிடம் வரை. அதன் பிறகு மூலா நட்சத்திரம், மூலம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதத்தில் ஜேஷ்டா நட்சத்திரத்தில் ஜனனமெடுத்த பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் மாலை 6 மணி 56 நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது பௌர்ணமி விரதம். சத்யநாராயண பெருமாளுக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள். பௌஷ்யமனு பௌர்ணமி கிரிவலம் காலை 7 மணி 41 நிமிடத்திற்கு மேல் செய்ய வேண்டும். ஸ்ரீரங்கம், பழனி ஆகிய கோவில்களில் ஜேஷ்டாபிஷேகம். இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 25 நிமிடம் முதல் 11 மணி 55 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 55 நிமிடம் முதல் மாலை 4 மணி 25 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 25 நிமிடம் முதல் 8 மணி 55 நிமிடம் வரை. நல்ல நேரம் இன்று காலை முதல் மாலை 6 மணி 56 நிமிடம் வரை மரணயோகமாக இருப்பதால் இன்று காலை முதல் மாலை 6 மணி 56 நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6 மணி 41 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 49 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 49 நிமிடம் முதல் மாலை 6 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 56 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 57 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 57 நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை 6 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.